எனக்கு தண்ணி கொட்டு வந்துடும்.
ஏ பிருந்தா, அந்த பூவை எடுங்க, அப்படியே கட்டலாம்.
ஆ. போடி, நான் பேர் போனேன். அவன் கொஞ்சம்.
ஏந்து வாங்க. Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. Net கிடைக்கலையா என்னன்னு தெரியல.
தங்கம் உங்க பூ.
எல்லாம் ஆயிடுச்சு. இந்த சிசர் யார் இதில் போட்டது? குணசேகர், ஞானசேகரா? ஹாய் ஞானசேகர். ஹலோ ஃப்ரெண்ட், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இரண்டு நல்ல நான் வந்தேன். என்ன சொல்றீங்கன்னே புரியல. இரண்டு நல்ல நான் வந்தேயா அப்படின்னா? முட்டை சாதம். சூப்பர். லைக் பண்ணுங்க. வந்தீங்களே, லைக் பண்ணவே இல்லையே. நான் நைட் லைவ் வந்தேன், இப்போ காட்டுச்சு. ஆஹா, அப்ப காட்டலையா? ஆ ஓகேப்பா. சொன்னதே எனக்கு புரியலை, இப்பதான் புரியுது. மோகன், ஹாய் மோகன். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க தங்கங்களா. நன்றிப்பா சொன்னதுக்கு.
ஆனால் நீங்கள் போடவே இல்லையே. உங்கள் முடி லூஸாக இருக்கு, நல்லா இருந்துச்சு. ம், thanks. எல்லாரும் லைக் போட சொன்னீங்க, ஆனால் நீங்கள் போடவே இல்லையே. இன்னைக்கு லீவா? இல்லைப்பா, ஒர்க் போயிட்டு வந்துட்டேன். மார்னிங் ஷிஃப்ட்டு. லீவெல்லாம் சண்டே தான். இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாலிடே எதுனா வந்தால் தான். சும்மாலாம் லீவ் விட மாட்டாங்க. வெளியே போய் வந்தா வருமா லைவ்? வெளியே போய் வந்தால் வருமா லைவ்? 67வது, 2 மகள்கள், திருமணம் முடிந்தது, 4 பேர பிள்ளைகள். அப்போ ரொம்ப பெரியவர் நீங்கள். வணக்கம்ப்பா, என் லைவுக்கு வந்ததுக்கு. சாரி, உங்கள் பேரை வேற சொல்லிட்டேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்கிட்ட என்ன ஜீவ பிரச்சனைக்கா வந்து எங்கிட்ட வந்து கேட்டாங்க.
ஃபோன் வருதா? போய் பேசிட்டு வாங்க. நான் 1 ஹவர் இருப்பேன். லைக் போட்டு தான் உள்ளே வருவேன். நான் ஐடி இருக்கு. இது 2வது ஐடி. இல்லை, லைக் தான் நீங்கள் வந்து அந்த ஹார்ட் அது இல்லை, மேலே வரும் பாருங்க லைக், அது அதை சொல்கிறேன் நான்.
உங்களுக்கு தானே அதிகமாக போட்டீங்க.
நீங்கள் ரியாக்ஷன் அது நீங்கள் கொடுத்தது. ஞானசேகர், இனிய இரவு வணக்கம். வீட்டில் அனைவரும் நலமா?
இது இது மனப்பரிசு இருப்பாங்கல்ல.
ஜி மோகன். அவருக்கு ஏதோ கால் வந்திருக்காம்.
இந்த இவங்கெல்லாம் மனப்பாட பாடல் எதுக்கு மனப்பாட பாடல்னு சொல்லுவாங்க? சார்ல மனப்பாட பாடலே ரெண்டு ரெண்டு முறை எழுதுங்க அப்படின்னா.
முன்னாடி பார்த்து தான் ஸ்டார் போட்டுக்கிறதுலாம் மனப்பாட பாடல். உங்களுக்கு மனப்பாட பாடலே இல்லையா?
என்ன ஏழுமலையை காணோம், குட்டி பையனை காணோம்.
திருக்குறள் மட்டும்தான். அதுவும் ஒரே ஒரு திருக்குறள்.
சார் பாடல் தான் சொன்னாங்க.
பாடலே இல்லையடி, மனப்பாட பாடலே உங்களுக்கு.
முன்னாடியே இருக்கிற பாடல் மட்டுமே மனப்பாடம் சொல்லு.
பூ கட்டும் நேரம். ஆமா, லைவ் பார்த்துட்டே அப்படியே கொஞ்சம் பூ கட்டுற வேலையும் முடிச்சிடலான்னு. இது தனியா உட்காந்துட்டு இருக்க முடியாதுல்ல, அதான். எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒன்று.
லைக் ஒன்று தான் காட்டுகிறது. அப்படியா? சரி, ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்க வந்து லைவ் வந்ததே ரொம்ப நன்றி.
நான் வரல. சார் பாடல் என்ன நினைச்சாங்க?
நாலு பாடல், ஒரு மனப்பாட செய்யுள் திருக்குறள்.
திருக்குறள் திருக்குறள்
அதோட சேர்த்தா ஏழு மனப்பாட செய்யுள்.
ஏன் திருக்குறள் திருக்குறள் பாடல் மட்டும்தான் சொன்னோம் சார். பூ சொல்லுமா? எனக்கு லாஸ்டா பாட்டு மதர்
மேத்ஸ் முடியல. மேத்ஸ் வந்து ஈஸி. ஹோம்ஒர்க் சொன்னேன். மேத்ஸ் வந்து பெருக்கல் டி வந்து
வீட்டுக்கு டிஃபன் என்ன அம்மா? தோசை.
தள்ளி விட்டேன். நான் பார்க்கும்போது இங்க செக்க பேக்கு பக்கத்துலேயே இருக்கு.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இந்த ரெண்டு இன்ச்சு
குட்டி பையா வந்தாச்சா? ஏழுமலையே காணும், உன்னையும் காணும்னு பார்த்துட்டு இருந்தேன். என்ன பண்ற? சாப்பிட்டியா? எது டெலீட் பண்ண? என்ன பேட் கமாண்ட் வந்துச்சா? என்ன குயின் பிஸியா இருக்கு? பிஸியாலாம் இல்லை, நார்மலா தான் இருக்கிறேன். பிஸிலாம் கிடையாது. சும்மா பூ கட்டின்னு இருக்கிறேன், அவ்வளோதான். ஃபோட்டோவா? ஃபோட்டோ கூட அனுப்புவாங்களா இதில்? தெரியாது எனக்கு. யார் அனுப்புனது?
நில வரைபடத்தை கற்றறிதல்.
அனுப்புனவங்க நேம் சொல்லு.
நில வரைபடத்தை கற்றறிதல்.
எது ஏன் டிபி ஃபோட்டோவா? இனிய காலை வணக்கம் சண்முகம். ஹாய்.
எங்க
இனிய மாலை வணக்கம்மா. சாரி, இரவு வணக்கம்ப்பா. நைட்டு தூங்குற நேரம் ஆயிடுச்சு.
வரைபடத்தை படிக்கும்
நோ, அவங்க டிபி ஃபோட்டோவா?
வெளியே
ஓகே.
நேத்தே லைவுக்கு பூ கட்ட தான் உட்காந்தேன். ஆனா தூக்கம் தூக்கமா வந்துச்சு. நேத்து லைவே சீக்கிரம் போயிட்டேன். ஒரு 20 நிமிஷம் கூட இல்ல. இன்னைக்கு தான் வந்தேன்.
புளி இல்லையா?
கூட 7 மணி சொன்னேன். 7:15க்கு மேல ஆயிடுச்சு.
தோசை எல்லாம் எனக்கு தோசை பெருநாள்.
எங்க ஏழுமலை ஆளை காணுமே. நம்ம லைவ் போட்டோனே ஃபர்ஸ்ட் ஓடி வருவாரு. உங்களுக்கு புரிய வைக்க மார்னிங் ஆகிடுமா? என்ன புரிய வைக்கிற? எனக்கு ஒண்ணுமே புரியல சொன்னாலும். அவங்க டிபி என்ன தப்பா இருந்துச்சா போட்டோ?
எல்லாமே குத்திருச்சு எனக்கு பண்ணி.
ஒர்க்கெல்லாம் எப்படி? ஒர்க்கெல்லாம் நார்மலா போச்சு. எந்த ப்ராப்ளம் இல்ல. நார்மலா நல்லா போச்சு.
யாரு கடவுள் ஒரு
கரெக்டா ஓட்டி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஐயோ போச்சு.
அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்லலாம் ரெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியாது. மற்ற ஷிஃப்ட்லனா ஒரு ஹவருக்கு முன்னாடியே முடிச்சிடுவோம். இப்போல்லாம் ஆகும்.
வீட்டுக்கு வந்து
எதுனா கொஞ்சம் விடுகதை கேளு, போர் அடிக்குது. யாருன்னா வர வரைக்கும். நோட்டிஃபிகேஷன் வரல. நீ ஆன்லைன்ல இருந்தா அப்போ உனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும்னு நினச்சிட்டு தான் நான் உனக்கு ஷேர் பண்ணல.
ரெண்டுமே ரெடியாக இருக்கேன்.
நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதான் வியூஸ் போகல. ஓ, நோட்டிஃபிகேஷன் போகாதனாலயா?
நாங்கள் முடியும்.
ம். இல்ல வந்துச்சு வியூஸ் கூட 21 பேர் அந்த மாதிரிலாம் வந்தாங்க. இப்பதான் வரல.
எக்ஸாம்
ஸ்டார்ட் பண்ண உடனே வந்துச்சு.
ஒரு வாரம் தான் இருக்கு. ஒரு வாரம் கூட இல்லை. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழே 7 நாள் தான் இருக்கு.
வருவாங்க. ஒரு டைம் ஏன் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேது தெரியல.
சரி, 6 நாள் தான் இருக்கு.
கட் பண்ணிட்டு மறுபடியும் போடவா? சரி.